நீ எவ்வளவு முயற்சி பண்ணாலும் வாழ்க்கை உன்னை சோதிச்சுட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுதா? ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை நிறுத்தணும்னு தான் வருதுங்கிற மாதிரி தோணும். ஆனா உண்மையில் அவை உன்னை நிறுத்த வரல, உன்னை உருவாக்கதான் வருது. ஒன்று, வாழ்க்கை உன்னை சோதிக்கும், ஆனால் கைவிடாது. சோதனை வந்தாலே பலர் பயந்துடுறாங்க, சிலர் விலகிடுறாங்க, சிலர் விழுந்துடுறாங்க. ஆனா நினைச்சுக்கோ, உன்னோட வலிமை நீ விழுந்ததுனால இல்ல, நீ மீண்டும் எழுந்ததுனால தான் இருக்கு. ஒவ்வொரு சோதனையும் ஒரு புதிய பாடத்தை சொல்லுது, நீ இன்னும் இதை செய்து முடிக்கல என்று. அதுதான் வளர்ச்சி. இரண்டு, தோல்வி என்றால் முடிவு இல்லை. தோல்வி என்பது முடிவு இல்ல, அது ஒரு பாடம்தான். வாழ்க்கை நின்று போவதில்லை. நீ நிறுத்தாம இருந்தா உனக்கு இன்னொரு வாய்ப்பும் வரும். தோல்வி உன்னை ஒருபோதும் சின்னப்படுத்தாது, அது உன்னை சிந்திக்க வைக்கும். சிந்தனை மட்டும்தான் வெற்றிக்கு வழி. மூன்று, அடுத்தவர்கள் யாரும் உன்னை புரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லை. உலகம் உன்னை புரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்க்காதே. ஏன்னா நீ போற பாதை உனக்காகவே உருவாக்கப்பட்டது. நம்ம கனவு, நம்ம நம்பிக்கை, அதை நாம தான் புரிஞ்சுக்கணும். ஒரு நாள் இதே மக்கள் அவளால தான் இதெல்லாம் முடிஞ்சது என்று சொல்லும் நாள் வரும். அதுவரை நீ அமைதியா உனது பணிகளை செய். நான்கு, உன்னோட பயணம் உனக்காக மட்டுமே உரியது. பிறர் வேகத்தோடு உன்னை ஒப்பிடாதே. ஒவ்வொருவருக்கும் வேறு பாதை, வேறு நேரம். உன் வாழ்க்கை ஒரு பூ மாதிரி, அதுக்கென தனிப்பட்ட நேரம் இருக்கு பூக்கணும் என்று. நீ நம்பிக்கையுடன் தொடர்ந்தால் உனக்கான நேரம் வந்து சேரும். அதை மற்ற யாராலும் தடுக்க முடியாது. ஐந்து, கனவுகள் சின்னதா இருந்தாலும் அதை பெரிதாக நம்பு. பெரிய கனவென்றால் அது சாத்தியமில்லை என்று அர்த்தம் இல்லை, அது பெரிய முயற்சியை கேட்கும் என்றுதான் அர்த்தம். நீ இன்று போடும் சிறிய முயற்சிகள்தான் நாளைக்கு உன்னை உச்சிக்கு கொண்டு போகும். ஒரு நாள் உன் வாழ்க்கை உனக்கு நன்றி சொல்லும்.
ஆறு. மனசு உடைந்தாலும் மீண்டும் எழுந்திரு. சில நேரம் யாரோ சொல்லும் ஒரு வார்த்தை கூட நம்ம மனசை உடைக்கும். ஆனா நீ நினைச்சுக்கோ, உன் மனசு உடைந்த இடத்தில் இருந்துதான் உன்னோட புதிய வலிமை பிறக்குது. அங்கே இருந்துதான் நீ மாறுவதற்கும் வளருவதற்கும் மீண்டும் எழுந்துரைக்கவும் செய்ற. அந்த நேரம் கண்ணீர் வந்தாலும் அது உன் பலவீனமல்ல, அது உன்னோட உண்மை. ஏழு. நம்பிக்கையை மட்டும் பிடி, அதுதான் உன்னோட உயிர். வாழ்க்கையில எல்லாம் மாறலாம், மனிதர்கள் கூட. ஆனா உன் நம்பிக்கையை விடாதே. ஏன்னா அது போனதுனா நீயே உன்னை இழந்த மாதிரி ஆகிடும். நம்பிக்கையோட இருந்தா கடினம் என்ற வார்த்தை கூட மெதுவா விலகி போகும். எட்டு. வெற்றி என்றால் அது ஒரு இலக்கு இல்ல, அது ஒரு பயணம். பலர் நினைப்பாங்க வெற்றி என்றால் அது ஒரு முடிவு என்று. ஆனா அதுதான் இல்லை, அது ஒரு தொடர்ந்த பயணம். ஒவ்வொரு நாளும் சிறிய வெற்றி கிடைக்கும். அதை உணர்ந்தா வாழ்க்கையே அழகாக மாறும். அந்த சிறிய வெற்றிகளை கொண்டாடு, ஏன்னா அவையே பெரிய வெற்றிக்கான பாதை. ஒன்பது. உன்னோட வலி உன்னோட வலிமையா மாறட்டும். நீ சந்திச்ச கஷ்டங்கள் உன் வலிமையை குறைக்க வரல, அது இன்னும் உன்னை அதிக வலிமையாக்க வருது. ஒவ்வொரு துன்பத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த அர்த்தத்தை நீ கண்டுபிடிச்சா வாழ்க்கையே உன்னோட பக்கம் திரும்பும். பத்து. கடைசியில் நினைச்சுக்கோ, வாழ்க்கை உன்னை எத்தனை முறை சோதிச்சாலும் மனசு விடாதே. ஏன்னா உன்னோட உள்ளத்தில் இன்னும் வெளியே சொல்லாமல் இருக்கும் ஒரு வலிமை இருக்கு. அதுதான் உன்னை நாளைய வெற்றிக்கு அழைத்துச் செல்லுது. உன்னோட கதை இன்னும் முடியல, அது இப்பதான் ஆரம்பம் ஆகுது. சில சமயம் நம்மளோட அமைதியே நம்மளோட பதிலாக இருக்கும்.